ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 7288.
செங்குத்தான மலைகள், கரடுமுரடான பாதைகள், வெடிகுண்டு சத்தங்கள், பள்ளிக்கு வெளியில் பயந்து நிற்கும் மாணவர்களும் ஆசிரியர்களும், இப்படி ஊரே ஸ்தம்பித்து நிற்கிறது. ஆம், இதுதான் பஸ்தர் காடு முதல் ஜார்க்கண்ட் மலைகள் வரை பரவியிருக்கும் நக்சலிசம். 21ஆம் நூற்றாண்டிலும் வளர்ச்சிக்கு எதிராக நிற்கும் இந்த நக்சல் தீவிரவாதத்தை எதிர்த்து இந்தியா பல ஆண்டுகளாக போராடி வருகிறது. 1950களில் கம்யூனிச விவசாயிகளின் கோரிக்கைகள் போராட்டமாக வெடித்த பின்னர் நக்சலைட் கிளர்ச்சியாக 1960களில் உருவெடுத்தது. இது இந்தியாவின் கிழக்கு பகுதியில் உள்ள பல கிராமங்களில் நிலம், இனம், சாதி என பல்வேறு அடிப்படையில் அரசியல் வன்முறையின் கலவையாக உருவானது. நக்சல் என்ற வார்த்தை இந்திய நேபாள் எல்லையில் அமைந்துள்ள நக்சல்பாரி என்ற மேற்கு வங்க கிராமத்தின் பெயரால் உருவானது. அங்கிருந்த நில உரிமையாளர்களுக்கு எதிராக 1967இல் நடத்தப்பட்ட போராட்டம் இந்தியாவில் கிளர்ச்சிக்கான விதைகளை விதைத்தது. நில சுரண்டல்களை எதிர்த்து போராட தீவிர இடதுசாரி கம்யூனிஸ்டுகளின் குழுவாக நக்சலைட்டுகள் பலம் வந்தனர். அதனால் இடதுசாரி தீவிரவாதத்தை நக்சலிசம் என அழைக்கத் தொடங்கினர். சீன புரட்சித் தலைவர் மாவோவால் ஈர்க்கப்பட்டு வர்க்கமற்ற சமூகத்தை உருவாக்குவதாக கூறி இந்திய அரசுக்கு எதிராக போராடுவதே வழக்கமாக வைத்தனர். இந்த குழு பல காலகட்டத்தில் பல்வேறு சித்தாந்தத்தால் பிரிந்து இன்று மாவோவின் எண்ணத்தை வன்முறையில் செயல்படுத்தி வருகின்றன. பல ஆண்டுகளாக அரசை கவிழ்க்கும் முயற்சியில் பாதுகாப்பு படைகள் மீது தாக்குதல்களையும் நடத்தி வருகின்றனர். மாவோயிஸ்டுகள் ஆந்திர பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒடிசா, ஜார்க்கண்ட், பீகார் ஆகிய மாநிலங்களில் அதிக அளவில் காணப்பட்டனர். காடுகள், மலைகள் என எளிதில் அணுக முடியாத பகுதிகளை இவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். மாவோயிஸ்டுகள் பிரவேசிக்கும் இடங்களில் உள்ள கிராமவாசிகள் நாட்டின் பல்வேறு வளர்ச்சிகளிலிருந்து துண்டிக்கப்படுகின்றனர். மேலும் மாவோயிஸ்டுகள் அங்குள்ள குழந்தைகளை எடுத்துச் சென்று அரசாங்கத்திற்கு எதிரான வன்முறை தாக்குதலுக்கு தயாராக்குவதும் வழக்கம். அங்குள்ள கிராமவாசிகளின் நிலைமை மிகவும் கவலை அளிக்கும் சூழலாக காட்சியளிக்கிறது. கிராமவாசிகளிடம் மாவோயிஸ்டுகள் வரி கேட்டு கட்டாயப்படுத்துவதும், செலுத்தாதவர்களை காட்டுமிராண்டித்தனமாக சித்திரவதை செய்து கொல்வதும், பள்ளிகளில் குண்டு வீசுவது, மின்சாரத்தை துண்டிப்பது, ரேஷன் கடைகள், ஏன் சந்தைகள் கூட மூடப்பட்டு முழு பகுதியையுமே ஸ்தம்பிக்க வைப்பார்கள்.
அங்கு CRPF ஜவான்கள் அர்ப்பணித்து கட்டிய பல சாலைகளை மாவோயிஸ்டுகள் தகர்த்தனர். இதனால் இயல்பு நிலையில் இருந்து மிகவும் பின்தங்கியே அந்த கிராமங்கள் இருந்து வந்தன. அத்தோடு முடியவில்லை. இந்திய இறையாண்மைக்கு சவாலான சூழலை தொடர்ந்து உருவாக்கினர். பல தலைவர்களை மறைமுகமாக கடத்தி காடுகளில் பதுக்கி வைத்தனர். அரசாங்கத்தை மிரட்டினர். எப்போதும் அச்சுறுத்தலாகவே இருந்து வந்தனர். இவை அனைத்தையும் பல ஆண்டுகளாக இந்திய அரசு எதிர்த்து போராடி வருகிறது. ஆனாலும் மழையில் முளைத்த காளான்கள் போல அவர்களின் எண்ணிக்கை அங்கும் இங்கும் அதிகரித்து கொண்டே இருந்தது. சீக்கிய பிரிவினைவாதம், காஷ்மீர் பிரச்சினை என பல பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கையில் இடதுசாரி தீவிரவாதத்தை மிகப்பெரிய அச்சுறுத்தல் என முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அறிவித்தார். அந்த அளவிற்கு நக்சலிசம் தீர்க்க முடியாத சவாலாகவே இருந்தது. ஆயுதங்கள், வெடிமருந்துகள், பயிற்சிகள் என அனைத்திற்கும் தேவைப்படும் பணம் நக்சலைட்டுகளுக்கு ஒரு பிரச்சனையாகவே அமையவில்லை. ஓபியம், ஹெராயின் போன்ற போதைப் பொருட்களை விற்பதும், கிராமவாசிகளிடம் மிரட்டி வரி கேட்பதும், வழிப்பறி செய்தலும், வெளிநாட்டு நிதி கொடைகள் என பல வகையில் அவர்களின் ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் எப்போதும் தயார் நிலையிலேயே இருந்தது. மேலும் பாகிஸ்தானின் உளவு நிறுவனமான ISI-யுடன் தொடர்பு இருந்ததாகவும், இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பான ஸ்டூடெண்ட் இஸ்லாமிக் மூவ்மெண்ட் ஆஃப் இந்தியாவிடம் 500க்கும் மேற்பட்ட மாவோயிஸ்டுகள் பயிற்சி எடுத்த குற்றச்சாட்டும் உண்டு. ஆதிக்க சக்தியிடம் இருந்து நிலத்தை பறிமுதல் செய்து விவசாயிகளிடையே பகிர்ந்து கொடுப்பதை நோக்கமாக கூறிய நக்சலைட்டுகள் வேறொரு ஆதிக்க சக்தியின் கைக்கூலியாக மாறி அரசுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் வளர்ச்சிக்கும் எதிராக வன்முறை செய்து வந்தனர். 1980 முதல் 2015 வரை சுமார் 20,000க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளை நக்சலைட் கிளர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அதில் 12,146 பொதுமக்களும் அடங்குவர். 2019ஆம் ஆண்டில் இந்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் 2010 முதல் ஆண்டுதோறும் சராசரியாக 414 பொதுமக்கள் நக்சலைட்டுகளால் கொல்லப்பட்டனர் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சராக அமித்ஷா பதவியேற்ற பிறகு மிகப்பெரிய அளவில் மாவோயிஸ்டுகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு காடுகளில் பரவி கிடந்த சிகப்பு கறை இப்போது கரைந்து வருகிறது. தரவுகளின்படி பார்த்தால் 2010ஆம் ஆண்டு 1936 இருந்த நக்சலைட் வன்முறை சம்பவங்கள் 2024ஆம் ஆண்டில் 374 குறைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரின் மொத்த இறப்புகளின் எண்ணிக்கையும் 86% குறைந்துள்ளது. நக்சல் பாதிப்புக்கு உள்ளான மாவட்டங்கள் 182 இருந்து வெறும் 18 மாவட்டங்களாக குறைந்துள்ளன. இது பாதுகாப்பு படையினரின் மிகப்பெரிய வெற்றியை காட்டுகிறது. இவை அனைத்தும் எண்கள் அல்ல, அங்கு காப்பாற்றப்பட்ட உயிர்கள், அழிவிலிருந்து மீட்கப்பட்ட பெரும் மக்களின் வாழ்க்கை.
இந்த முயற்சி அவ்வளவு எளிதில் நடந்துவிடவில்லை. பல கட்ட ஆலோசனை கூட்டங்களும் பாதுகாப்பு படையினரின் முயற்சியும் அங்குள்ள கிராமவாசிகளின் செயலும்தான் இந்த வெற்றிக்கு காரணம். 2019க்கு பிறகு பல நக்சல் தலைவர்களும் வேரோடு அழிக்கப்பட்டனர். சமீபத்தில் பாதுகாப்பு படைகளால் கொல்லப்பட்ட பசவராஜு முதல் சாய்நாத் வரை பல மூத்த நக்சலைட்டுகளும் பாதுகாப்பு படையினரால் நீக்கப்பட்டனர். மேலும் 2019 முதல் 2024க்கு இடையில் 2700க்கும் மேற்பட்ட நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளனர். நக்சலிசத்தின் அத்தியாயத்தை முடிப்பதில் தீர்க்கமாக இருக்கும் அமித்ஷா அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நக்சல் ஃப்ரீ இந்தியா என்ற கோஷத்தை முன்வைத்துள்ளார். அதற்கான அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். பலன் தந்த முயற்சிகள். 2014 மத்தியை வென்ற பாஜக அரசு இந்திய ஒருமைப்பாட்டையும் இறையாண்மையையும் பாதுகாக்க பல முயற்சிகளை எடுத்து வந்தது. காடுகளை மட்டும் குறிவைக்கவில்லை, நகர்ப்புறத்தில் வாழும் நக்சல் அனுதாபிகளையும் கண்டறிந்தனர். பேராசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், NGO அமைப்பினர் என்ற போர்வையில் வாழும் நகர்ப்புற நக்சலைட்டுகளின் மீது நடவடிக்கை எடுக்க தொடங்கினர். இது மிகப்பெரிய நக்சலைட் வலை பின்னலை வெளிப்படுத்தியது. வன்முறையை மையமாக வைத்து நடத்தப்படும் இந்த இயக்கங்களுக்கு இவர்கள் வெளிநாட்டில் நிதி திரட்டி நக்சலைட்டுகளுக்கு பயிற்சி அளிக்க பயன்படுத்துகிறார்கள் என்றும் கல்லூரி மாணவர்களும் இதன் திசையில் திரும்புவதாக உளவுத்துறையின் அறிக்கை தெளிவுபடுத்தியது. அதனைத் தொடர்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் ஊடகத்தில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியது. எப்போதும் போல ஊடகங்களும் இதை கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான நடவடிக்கை என சித்தரித்தன. கடந்த 10 ஆண்டுகளாக மாவோயிஸ்டுகளால் பாதிக்கப்பட்ட கிராமங்களின் உட்கட்டமைப்பை உறுதி செய்வதில் இந்த அரசாங்கம் சமரசம் செய்ததே இல்லை. சாலைகள், மின்கம்பங்கள், மொபைல் டவர்கள் போன்ற பல அடிப்படை வசதிகள் நக்சலைட்டுகளின் அச்சுறுத்தலை மீறி அங்கு செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை மொத்தம் 14,400 கிலோமீட்டர் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் எளிதில் அணுகக்கூடிய இடமாகவும் வெளிப்படையான சூழலும் அங்கு உருவானது. த ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் என்ற திட்டம் இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உட்கட்டமைப்பு, சுகாதாரம், கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை வழங்குகிறது. பஸ்தர் போராளிகள் போன்ற ஆதிவாசி படைகள் தங்கள் சொந்த சமூகங்களை பாதுகாப்பதற்காக அரசால் உருவாக்கப்பட்டன. கால்பந்து, பள்ளி உதவித்தொகை, கலாச்சார நிகழ்ச்சிகள் என அரசாங்கம் எப்போதும் கிராமவாசிகளின் தொடர்போடு இருந்தது. இது மிகப்பெரிய மைண்ட் கேமாக மாறியது. மாவோயிஸ்டுகள் மறுத்த அனைத்தும் அங்குள்ள மக்களுக்கு சென்றடைய தொடங்கியதால் மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பையும் வன்முறையாளர்கள் மத்தியில் மிகுந்த அழுத்தத்தையும் ஏற்படுத்தியது. சமீபத்தில் அழிக்கப்பட்ட மாவோயிஸ்ட் தலைவர் பசவராஜுவை டிஸ்ட்ரிக்ட் ரிசர்வ் கார்டு என அழைக்கப்படும் சிறப்பு படைதான் மிகப்பெரிய முயற்சிகளை எடுத்து அழித்தது.
இந்த படை பிரத்யேகமாக மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்காக 2015ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதில் 15 முதல் 20% டிஆர்ஜிகள் முன்னாள் மாவோயிஸ்டுகள். இதனால் மாவோயிஸ்டுகளின் நடமாட்டமும் நடவடிக்கையும் எளிதில் அறியப்படுகிறது. சரணடையும் மாவோயிஸ்டுகளின் மறுவாழ்வுக்காக மத்திய அரசு சரண்டர் கம் ரீஹாபிலிட்டேஷன் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் நிதி உதவி, தொழில் பயிற்சி மற்றும் ஊக்கத்தொகையை வழங்கி வருகிறது. பண ஆதாரங்களை கண்டறிந்ததால் ஆயுத விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அரசின் முயற்சியால் அவர்களின் சித்தாந்த நம்பிக்கையும் இடிந்து விழுகிறது. இதனால் புதிய நக்சலைட்டுகளின் சேர்க்கை குறைந்து கொண்டே வருகிறது. இப்படி படிப்படியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கையால் வனத்தில் பரவியிருந்த சிகப்பு கறை மறைகிறது. இது வெறும் ஆயுதத்தால் மட்டும் சாத்தியமாகவில்லை. தீவிர இடதுசாரி சித்தாந்தத்தை எதிர்த்து நடத்தப்பட்ட போராகும். கல்லூரிகளில் தொடங்கி கிராமங்கள் வரை தேசியத்தை பார்வையாக வைத்து நடத்தப்பட்ட பல முயற்சிகளும் பாஜக அரசின் சமரசம் இல்லா நடவடிக்கையும் இதை சாத்தியப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.